Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி பிகினருக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு டுட்டோரியல் பார்க்க போகிறோம். நிறைய பிகினருக்கு நம்ம எவ்வளோ டிஃபிகல்ட்டான stitches சொல்லி கொடுத்தாலும் ஸ்ட்ரைட் லைனில் ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவாங்க. அதுவே ஒரு டிசைன் கொடுத்து அந்த டிசைனில் ஸ்டிச்சஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் எந்த ஸ்டிச்சை எந்த இடத்துல போடணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ் வந்து கண்டிப்பாக இருக்காது. அதே போல் ஸ்ட்ரைட் லைன் இல்லாமல் ஒரு ஷேப் கொடுத்து அந்த ஷேப்பில் இந்த ஸ்டிச்சை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் நிறைய பேருக்கு ஃபினிஷிங் வந்து கொடுக்க தெரியாது. இப்போ நான் ஒரு லீஃப் ஷேப் வந்து ட்ரா பண்ணியிருக்கிறேன். இந்த லீஃப் ஷேப்பில் நம்ம வந்து எப்படி ஒரு எம்போஸ்ட் பைப்பிங் லோட் யூஸ் பண்ணி ஸ்டிச் வந்து பண்ணுறது, ஃபினிஷிங் கொடுக்குறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் normal machine thread sugar beads வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ஷேப்க்கு நம்ம முதல்ல அவுட்லைனில் சுகர் பீட்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஷார்ப் எட்ஜஸ் வந்து இருக்குது. இந்த ஷார்ப் வந்து மாறாமல் நம்ம வந்து பீடில் வந்து கரெக்டாக கொடுக்கணும். அது எல்லாமே எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு டிப்புமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போது ஷார்ப் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு ரெண்டு ரெண்டு சுகர் பீடாக இன்சர்ட் பண்ணி கண்டினியூஸாக நான் ட்ரா பண்ணியிருக்கிற லைன் மேலேயே ஸ்டிச் வந்து பண்ணிக்கிறேன். நம்மளோட ஷேப் வந்து கண்டிப்பாக மாறவே கூடாது. இந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நார்மல் மிஷின் த்ரெட் நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அதே த்ரெட் தான் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். அப்போ தான் நம்மளால் பீட் வந்து நல்லா நெருக்கமாக போட முடியும். கீழே உள்ள இடத்துல ஷார்ப்னஸ் எப்படி கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஆரி எம்ப்ராய்டரி நீங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்மளோட கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பெரிய தொகை இல்லாமல் எல்லாருமே லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக மட்டுமே நம்ம வந்து ஜஸ்ட்டு 999 999 ரூபாய்க்கு மட்டுமே 3 மந்த் டியூரேஷனில் கோர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக கோர்ஸை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ லாங் டியூரேஷன். நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் பார்க்குற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ ஷார்ப் ஏஜ் கிட்ட வந்தாச்சு. கடைசி வரைக்கும் ஒரு பீட் கொடுத்துட்டு நம்ம எந்த டைரக்ஷனில் பீட் போடணுமோ அடுத்த டைரக்ஷன் மூவ் ஆகுதோ அதுக்கு உள்நோக்கி பிளெயினாக ஒரு செயின் போட்டுட்டு நம்ம வந்து கண்டினியூஸாக பீட் போட்டோம் அப்படின்னா ஷார்ப்னஸ் பர்ஃபெக்டாக கிடைக்கும். நம்மளோட இந்த கோர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்குமே நம்ம கவர் பண்ணிடுவோம். நிறைய என்கொயரிக்காக கால் பண்ணுறவங்க கேட்குறது, எனக்கு ஆரி எம்ப்ராய்டரினாலே என்னென்னு தெரியாது, டெய்லரிங் தெரியாது, ஆன்லைனில் என்னால் லேர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான். கண்டிப்பாக லேர்ன் பண்ண முடியும். ப்ராப்பராக உங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், ஃப்ரேமில் கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறதுல இருந்து ஒவ்வொரு ஸ்டிச்சஸுமே மேலே ஃப்ரேம்க்கு மேலே என்ன நடக்குது, கீழே என்ன நடக்குது எல்லாமே டீட்டெயில்டாக நம்ம கவர் பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் ஒரி பண்ணணுன்ட்டு அவசியமே இல்லை. தாராளமாக நீங்கள் நம்மளோட கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம். இப்போது சென்டரில் வந்து நான் பைப்பிங் வந்து கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி பைப்பிங் கொடுக்கும்போது பைப்பிங்கில் இந்த பிசுறு ஜாஸ்தி இருந்தது அப்படின்னா அதை வந்து நல்லா ட்ரிம் பண்ணிக்கோங்க. ட்ரிம் பண்ணிவிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் வந்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் பிகினர் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக ஃபேப்ரிக் க்ளூ போட்டு நல்லா ஸ்டிக் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆன பிறகு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டிச் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபேப்ரிக் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம அந்த பைப்பிங் வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது மேலே நம்ம வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச் வந்து போட போகிறோம். இதை நம்ம காட்டா ஸ்டிச் அப்படின்னு கூட சொல்லுவோம். இப்போது நான் வந்து எப்படி இந்த பைப்பிங் ரோப்பை வந்து கவர் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். இதுக்குமே நம்ம நார்மல் மிஷின் த்ரெட் தான் நம்ம எடுக்கணும். நீடில் வந்து அயன் நீடில், த்ரெட் நீடில் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சும்மா ரேண்டமாக நம்ம வந்து ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது மேலே நம்ம த்ரெட் லோட் பண்ணும்போது நமக்கு இந்த பைப்பிங் ஃபுல்லுமே கவர் ஆகிரும். இந்த மாதிரி ஜிக்ஸாக் மெத்தடில் நம்ம கண்டினியூஸாக ஸ்டிச் வந்து பண்ணிக்கலாம். நான் குட்டி லாக் எதுவுமே போடலை. உங்களுக்கு இந்த த்ரெட் வந்து மூவ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் குட்டி லாக் ஸ்டிச் வந்து லாங் அண்ட் ஷார்ட் பக்கத்தில் போட்டுக்கோங்க. கீழே உள்ள த்ரெட்டை மேலே உள்ள நீடில் ரெண்டுமே கொஞ்சம் டைட்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஸ்டிச் வந்து மூவ் ஆகாது. கீழே உள்ள பிசுரையுமே நல்லா கவர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என் நாட் வந்து பண்ணிக்கலாம். நாட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து டபுள் லேயராக சில்க் த்ரெட் வந்து எடுத்துக்கலாம். சேம் கலரில் டபுள் த்ரெட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஷார்ப் இருந்த இடத்துல லாங் அண்ட் ஷார்ட் ஸ்டிச் மெத்தடில் நான் வந்து ஸ்டிச் வந்து பண்ணுறேன். பாருங்கள், டபுள் லேயர் த்ரெட்டையுமே பிடிச்சு ஒரு லாங் ஸ்டிச் ஒரு லாக் வந்து பண்ணுறோம். நல்லா கிராஸ் கொடுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்கள், இந்த மாதிரி லாங் அண்ட் ஷார்ட் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ மேலே உள்ள பைப்பிங்கையுமே நம்ம நல்லா கவர் பண்ணணும். எந்த ஒரு பிசுறு இருக்கக்கூடாது. முக்கியமாக லாங் அண்ட் ஷார்ட் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டிச் பக்கமாக நல்லா நெருக்கி நெருக்கி ஸ்டிச் வந்து பண்ணுங்கள். கொஞ்சம் கேப் விட்டீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு பைப்பிங் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால் ஒவ்வொரு ஸ்டிச்சுமே நல்லா நெருக்கமாக கொடுங்க. பாருங்கள், லாங் ஸ்டிச் லாக் வந்து கரெக்டாக நம்ம வந்து சுகர் பீட் போட்டிருக்கோம்ல, அந்த சுகர் பீட் பக்கமாக நெருக்கி போட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு சுகர் பீட் பக்கமாக கேப் தெரியுது, நம்மளோட ஸ்டிச் தனியாகவும் சுகர் பீட் பக்கம் அந்த லைன் வந்து ஒரு லைன் கேப் தெரிகிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா ஒன்றும் ஒரி பண்ண தேவை கிடையாது. அதை எப்படி கவர் பண்ணலாம் அப்படின்னு எண்டில் சொல்கிறேன். சேம் மெத்தடில் தான் கிராஸ் லோட் மெத்தடில் நான் வந்து ஸ்டிச் வந்து பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி பைப்பிங் நம்ம கொடுத்து பண்ணும்போது நம்மளோட ஸ்டிச்சுமே நல்ல க்ரிப்பாக இருக்கும். பைப்பிங் கொடுக்காம பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரேமை வந்து நம்மளோட கிளாத்லேருந்து ரிமூவ் பண்ணதும் உங்களுக்கு வந்து த்ரெட்ஸ் எல்லாமே லூஸாக இருக்கும். இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்து பண்ணும்போது உங்களுக்கு அந்த லூஸ் வந்து வராது. கண்டினியூஸாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். த்ரெட் வந்து சில்க் த்ரெட்டில் டபுள் பெல் பிராண்ட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி கட் ஆகிற ப்ராப்ளம் வராது. அது போக நீடில் வந்து அயன் நீடில் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஸ்டிச் வந்து இப்போ ரொம்ப லென்த்தியாக நமக்கு வந்து கிராஸ் ஆகுது இல்லையா? அப்போ வந்து நம்ம இந்த பைப்பிங்க்கு முன்னாடி கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச் வந்து பிளெயினாக கொடுத்துக்கலாம். இப்போ நான் அடுத்து கொடுக்குறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி ரொம்ப லென்த்தியாக போகும்போது நம்ம இடையில வந்து ஸ்டிச் வந்து பண்ணிக்கலாம். ப்ளெயினாக ஒரு லாங் ஸ்டிச் லாக் வந்து பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்டிச் நம்ம வந்து பைப்பிங்கை கவர் பண்ணி பண்ணும்போது நமக்கு இன்னுமே அந்த லென்த் வந்து கொஞ்சம் குறையும். அந்த ஃபில்லிங் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபில்லிங் கரெக்டாக கவர் ஆகும். அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸ்டிச் இது தான் நம்மளோட நீடுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச்சை வந்து எப்படினாலும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நீங்கள் இது போல் நிறைய ஷேப்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டிசைன்லேயுமே எப்படி ஃபினிஷிங் கொடுக்கணும் அப்படிங்கிற ஐடியாஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுதான் நம்மளோட கோர்ஸ்லேயுமே நம்ம கவர் பண்ணுறோம். உங்கள்கிட்ட பேசிக் டு அட்வான்ஸுக்கு பழகிறதுக்கு மெட்டீரியல் எல்லாமே நம்ம உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். அதனால் உங்களுக்கு மெட்டீரியல் நாலேஜ் எதுவுமே தேவை கிடையாது. இல்லை ஆல்ரெடி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆரி எம்ப்ராய்டரி தெரியும், நான் ப்ராப்பராக லேர்ன் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னாலுமே நீங்கள் நம்மளோட கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 999 மட்டும் நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் இல்லை அப்படிங்கிறப்போ நீங்கள் மெட்டீரியலுக்கான அமௌண்ட்டு பே பண்ணதும் மெட்டீரியல் ஷேர் பண்ணுவோம். மெட்டீரியல் ரீச் ஆனதும் நம்ம வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ வந்து நான் என்நாட் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், சைடில் வந்துட்டு லைட்டாக உங்களுக்கு கேப் தெரிகிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிறப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு லைன் செயின் ஸ்டிச் கூட கொடுத்துக்கலாம். கொடுத்தோம் அப்படின்னா எந்த கேப்புமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டிச்சில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னுமே உங்களுக்கு ஆரியில் என்ன ஸ்டிச்சில் டவுட் இருக்கோ அதுவுமே கமெண்ட்டில் எழுதுங்க. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.